அன்புக்குரியவர்களுக்கு வணக்கம். இந்திய நாடு முழுவதும் ஏறக்குறைய கட்டுமானத்துறை என்பது வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. பல்வேறு சாதனைகளை, பல்வேறு உயரமான கட்டிடங்களை இந்த நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு வசதிக்காக கட்டுமான தொழிலாளிகள் நாடு முழுவதும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய நாடு முழுவதும் நான்கு கோடிக்கு மேலான தொழிலாளிகள் இருக்கிறார்கள். அவர்களில் இதுவரை சமூக பாதுகாப்பு திட்டத்தில் நாடு முழுவதும் ஒரு இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் மூணு கோடி பேர் நலவாரியத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மத்திய அரசாங்கம் ஒரு புறம் இன்றைக்கு இருக்கிற இந்த நலத்திட்டத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய சட்டங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிற சட்ட தொகுப்பு மாற்றத்தின் விளைவாக நாடு முழுவதும் இன்றைக்கு நலவாரியங்கள் செயல்படுமா என்கிற ஒரு கேள்வி முன்னுக்கு வந்திருக்கிறது. நாடு முழுவதும் ஒரு லட்சம் நலவாரிய நிதி என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது, நல நிதி என்பது வசூலிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அனைத்து மாநிலங்களிலும் ஒரே மாதிரியான நலத்திட்ட உதவிகள் என்பது இல்லாத ஒரு நிலைமை என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசாங்கம் சட்ட தொகுப்பை மாற்றுவதன் மூலமாக ஒரே நலவாரியம், ஒரே நலத்திட்ட உதவிகள் என்கிற முறையில் இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள் நலவாரியத்தை கொண்டு செல்வதற்கான முடிவு என்பது அந்த சட்ட தொகுப்பில் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெரும் ஆபத்தாக அதை பார்க்க முடிகிறது. அப்படி அந்த சட்ட தொகுப்பு பாதுகாப்பு என்பது மாற்றத்துக்குரியதானால் அப்பொழுது இன்றைக்கு நாடு முழுவதும் இருக்கிற நலவாரியத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த தொழிலாளிகளுடைய நல உதவி திட்டங்கள் கேள்விக்குறியாக்கப்படும். மாநில நலவாரியங்கள் என்பது இருக்குமா என்கிற நிலை இன்றைக்கு இருக்கிறது. போதுமாக மத்திய அரசாங்கம் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், நாடு முழுவதும் இருக்கிற நல நிதியை பன்னாட்டு ஏகபோக இன்சூரன்ஸ் கம்பெனிகளுக்கும் அதே போல பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் ஒரே நலவாரியமாக மாற்றுவதன் மூலமாக இன்றைக்கு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் நலத்திட்ட உதவிகளை கொண்டு வர முடியும் என்கிற நிலையை உருவாக்குகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மோசமான திட்டமாக மத்திய அரசாங்கம் ஒருபுறம் செய்கிற போது சட்ட தொகுப்பை அமலாக்குவதற்கு தடுத்து நிறுத்துகிற ஏற்பாடாக மத்திய தொழிற்சங்கங்கள் கொண்டு வந்திருக்கிற இன்றைக்கு நாடு முழுவதும் ஒரு கடுமையான போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். வருகிற ஏப்ரல் இருபதாம் தேதி ஒரு அகில இந்திய பொது வேலை நிறுத்தம், சட்ட தொகுப்பை அமலாக்க கூடாது என்கிற அந்த முதன்மை கோரிக்கையை இன்றைக்கு நாடு முழுவதும் அனைத்து தொழிலாளிகளும் பங்கெடுக்கிற ஒரு பொது வேலை நிறுத்தத்தில் இந்திய நாடு முழுவதும் இருக்கிற கட்டுமான தொழிலாளிகள், தமிழகத்தில் இருக்கிற கட்டுமான தொழிலாளிகள் அதில் பங்கெடுத்து மத்திய அரசாங்கத்தின் அந்த வேலை நிறுத்தத்தை வெற்றிகரமாக அமலாக்க வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல மாநில நல வாரியத்தில் வாரிய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு மாறாக சில அம்சங்களை மாநில அரசாங்கம் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கும் அரசாணை வெளியிட வேண்டியது இருக்கு. குறிப்பாக இன்றைக்கு ஓய்வூதியம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் என்பது வழங்கப்படுகிறது. பல மாநிலங்களில் உயர்த்தி வழங்கப்படுகிற அந்த ஓய்வூதியத்தை தமிழகத்தில் குறைத்து வழங்குவதற்கான நடவடிக்கையை தொடர்ச்சியாக மேற்கொள்கிறார்கள். கடந்த முப்பத்தி ஒன்பதாவது வாரிய கூட்டத்திலிருந்து தொடர்ந்து அந்த வாரிய கூட்டத்தில் முதன்மை கோரிக்கையாக முன்வைத்த கோரிக்கை ஓய்வூதியம் மூவாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்பதுதான் சிஐடியினுடைய நிலை. தொடர்ச்சியாக கேட்ட போது இரண்டாயிரம் ரூபாயை உடனடியாக வழங்குகிறோம், அதற்கு அடுத்து மூன்றாயிரம் ரூபாயை நோக்கி நாங்கள் நகருவோம் என்று சொல்லி வாரிய கூட்டத்தில் அங்கே வாரிய தலைவர்கள் வாக்குறுதி கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு மாறாக இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற அந்த சலுகைகளில் ஓய்வூதியம் பற்றிய எந்த நடவடிக்கையும் இன்றைக்கு அமலாக்கப்படவில்லை. அதே போல பெண் தொழிலாளிகளுக்கு ஐம்பத்தைந்து வயதில் ஓய்வூதியம் என்று இன்றைக்கு வாரிய கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. அதற்கான எந்த ஏற்பாடும் நடவடிக்கைகளும் இல்லாத ஒரு நிலைமை என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இன்றைக்கு விபத்துக்கு ஐந்து லட்சத்திலிருந்து எட்டு லட்சம் ரூபாய் என்பதை உயர்த்தி இருக்கிறார்கள். அது ஒரு வரவேற்கக்கூடிய அம்சமாக இருந்தாலும் போதுமான காலத்தில் அந்த விபத்து நிதிகள் சென்றடைகிறதா தொழிலாளியினுடைய குடும்பத்திற்கு என்று சொன்னால் இல்லை. இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் ஆகிதான் ஒரு தொழிலாளியினுடைய விபத்து மரணம் என்பது வழங்கப்படுகிறது. அது ஒரு கவனிக்கக்கூடிய நடவடிக்கையை அரசாங்கம் செய்ய வேண்டும். இன்றைக்கு டெல்லி மாநில அல்லது கர்நாடகாவில் மூணாயிரம் ரூபாய் பெண் ஓய்வூதியம் என்பது வழங்கப்படுகிறது. பல மாநிலங்களில் ஓய்வூதியம் உயர்த்தி வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தமிழகத்துல அதை நோக்கி இந்த அரசாங்கம் கொஞ்சம் செயல்பட வேண்டும். அதற்கான திட்டத்தை உருவாக்க வேண்டும். உடனடியாக அந்த ஓய்வூதியத்தை அமலாக்குவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அதே போல வாரிய கூட்டத்தில் ஏற்கப்பட்ட முடிவுகள், அந்த முடிவுகள் எதுவும் இன்றைக்கு அரசு தரப்பில் எதுவும் சொல்லப்படவில்லை, விளக்கம் அளிக்கப்படவில்லை. குறிப்பாக பிராவிடன் பண்டு தொழிலாளிகள் குறைந்த ஒரு மூன்று மாதம் இரண்டு மாதம் பிராவிடன் பண்டில சேர்ந்திருக்கிற தொழிலாளிகள், முறைசாரா தொழிலாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு முறை ஏதாவது ஃபேக்டரிக்குள் வேலைக்கு சென்றால் பி எஃப் திட்டத்தில் அவர்களை சேர்க்கிறார்கள். மறுமுறை ஓய்வூதியம் ஆஹ் இருக்கிறது அல்லது பிராவிடன் பண்டு இருக்கிறது என்று சொல்லி முறைசாரா அரங்கத்தில் எந்த உதவியும் வழங்கப்பட மாட்டாது என்று இன்றைக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று வாரிய கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. வாரிய கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்ட அந்த பிராவிடன்ட் பண்டு சம்பந்தமான அந்த பொது முடிவை அமலாக்குவதற்கான நடவடிக்கை இல்லை. இன்றைக்கு ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் பல மாவட்டங்களில் பிராவிடன்ட் பண்டின் மூலமாக இன்றைக்கு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான உரிய நியாயத்தை, அவர்களுக்கான அந்த நலவாரிய திட்டத்தை அமலாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல மாநில நலவாரியத்தில் பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு வாரிய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் அல்லது கோரிக்கைகளை இன்றைக்கு அரசாங்கம் எதுவும் செய்யாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை உடனடியாக அரசாங்கம் திட்டமிட்டு அமலாக்குவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். பல மாநிலங்கள் இருப்பதை போல கல்வி உதவி, கர்நாடகா மாநிலத்தில் இருப்பதை போல கல்வி உதவி, பல மாநிலங்களில் இருக்கிற ஓய்வூதியம், அதே போல வீடு கட்டுவதற்கான திட்டம் என்பது இன்றைக்கு பெரும் பகுதி என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அது நகரப்புற மேம்பாட்டு திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு அது பொருந்தாது என்று சொல்லுகிறார்கள். நலவாரியம் என்பது பட்டி தொட்டி கிராமங்கள்ல அனைத்து பகுதி கட்டுமான தொழிலாளிகள் அவர்களுக்கான அந்த திட்டம், அந்த திட்டத்திலே ஒரு திட்டம் உருவாக்கப்படுகிறது. வீடு திட்டம் என்பது உருவாக்கப்படுகிறது. அல்லது இடம் இருந்தால் வீடு கட்டுவதற்கான நிதி என்பது வழங்குவதற்கான திட்டம் என்பது உருவாக்குற போது அனைத்து பகுதி மக்களுக்கும் தொழிலாளிகளுக்கும் பல்வேறு கிராமப்புறங்களில் வசிக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கும் சென்றடையக்கூடிய திட்டமாக மாற்றுவதற்கு ஒரு திருத்தத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வர வேண்டும். அந்த வாரிய கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டு அதை இன்று வரை அமலாக்குவதற்கு ஒரு போதுமான நடவடிக்கை எடுக்கவில்லை. அதே போல வீடு கட்டும் திட்டத்தில் இன்றைக்கு பதிவு செய்திருக்கிற மூணாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளிகளுக்கு இதுவரை இந்த அரசாங்கம் போதுமான எண்ணிக்கையில் உதவிகளை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. வீடு கேட்டிருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு அபார்ட்மெண்ட்ஸ்களை கட்டி அதை வழங்குவதற்கான ஒரு நடவடிக்கையும் இன்றைக்கு தமிழகத்துல பெரிய அளவில் வழங்கப்படவில்லை. மாநில முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஆண்டுக்கு பத்தாயிரம் பேருக்கு நாங்கள் வீடு வழங்குகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் பதிவு செய்திருக்கிற வீடு கேட்டு விண்ணப்பித்திருக்கிற அந்த தொழிலாளிகளுக்கு கூட ஒரு மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு பேருக்கு கூட இன்றைக்கு வரைக்கும் வழங்காத ஒரு நிலைமை இந்த அரசாங்கத்தால் இருக்கிறது. நலவாரியத்தின் செயல்பாடு அப்படி போய்கொண்டிருக்கிறது. நலவாரிய செயல்பாடு என்பதும் ஜனநாயக பூர்வமாக செயல்படுத்துவதற்கு இன்றைக்கு அந்த நிலைமை என்பது இல்லாத ஒரு போக்கு இருக்கிறது. குறிப்பாக தானடித்த மூப்பாக தலைவர் நினைக்கிற நடவடிக்கைகளை மேற்கொள்ளுகிறார்கள். என்ன இந்த நிதியை பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், மடைமாற்றம் பல திட்டங்களுக்கு இந்த அரசினுடைய நலவாரிய கட்டுமான தொழிலாளியினுடைய நல நிதியை பயன்படுத்துகிற ஏற்பாடு என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஐடியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசு செய்ய வேண்டிய செலவினங்களை மாநில நலவாரியத்தில் செய்வது, அதே போல பல்வேறு திட்டங்களுக்கு இந்த நிதியை மடைமாற்றம் செய்வது உரிய முறையில் தொழிலாளிகளுக்கு இந்த நிதியை கொண்டு சேர்ப்பதற்கான நடவடிக்கையை இந்த அரசாங்கம் செய்யவில்லை. பேருக்கு பல சில திட்டங்களை இன்றைக்கு அமலாக்குவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒரு போதுமான வாழ்வாதாரத்தை, வாழ்க்கைக்கான உத்தரவாதத்தை இந்த அரசாங்கம் நடவடிக்கையாக மாற்றப்படவில்லை. அதை வாரிய கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கிற அத்தனை முடிவுகளையும் உடனடியாக அரசு நலவாரியமும் செயல்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். வருகிற மே மாதம் இருபதாம் தேதி நடைபெறுகிற அகில இந்திய பொது வேலை நிறுத்தத்தில் இந்திய நாடு முழுவதும் இருக்கிற மத்திய தொழிற்சங்கங்கள் அனைத்து தரப்பு தொழிலாளிகளும் பங்கெடுக்கிற ஒரு மாபெரும் வேலை நிறுத்தம். அந்த வேலை நிறுத்தத்தில் பல்லாயிரக்கணக்கான கட்டுமான தொழிலாளிகளும் பங்கெடுத்து மறியல் போராட்டத்திலும் பங்கெடுக்க வேண்டும் என்று இந்திய கட்டுமான தொழிலாளர் சம்மேளனம் தமிழ் மாநில குழுவின் சார்பில் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.